விஜய் டிவியில் ஒளிபரப்பப்படும் பிக் பாஸ் நிகழ்ச்சி 50 நாட்கள் கடந்து போயிட்டுருக்கு. ஆரம்பத்தில் இருந்தது போல இல்லாமல் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கிற இந்த நிகழ்ச்சியிலிருந்து ரீசெண்டாக பிரஜன் வெளியேற்றப்பட்டார். இது யாரும் எதிர்பாராத விஷயம்தான். 2 வாரங்களுக்கு முன்னாடியே இவர் வெளியேற்றப்படுவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் போன வாரம் திடீர்னு இவர் வெளியேற்றப்பட்டது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தவங்களுக்கு மட்டுமல்ல, இவரோட மனைவியான சாண்ட்ராவுக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இதை கேட்ட சாண்ட்ரா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பிரஜன் சாண்ட்ராவை சமாதானம் செய்ய முயற்சி செஞ்சாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே போவதற்கான கதவு திறக்கப்பட்டப்போ பிரஜனுக்கு முன்னாடி சாண்ட்ரா அழுதுட்டே வெளியே போயிட்டாங்க. ஒரு கட்டம் பிரஜன் அவரை சமாதானப்படுத்தி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சாரு. ஆரம்பத்துல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள லவ் ட்ராக் போய்கிட்டு தான் இருக்கு. ரீசெண்டா எப்ஜேயும் வியானாவும் ஒன்னா சுத்திட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இவர் ஆதிரை கூட ஒன்னா சுத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஆதிரை வெளியே போனப்போ வியானா கூட ஒன்னா வலம் வந்தாரு. ஒரு கட்டத்துல ஆதிரை மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயிட் கார்டு மூலியமா என்ட்ரி ஆனதை பார்த்த எப்ஜேயும் வியானாவும் ஷாக் ஆனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்போ இன்னொரு லவ் ட்ராக் போகுது. அதாவது பார்வதியும் கம்ருதீனும் ஒன்னா சுத்துறாங்க. இவங்க ஒன்னா சுத்தி காதலிக்கிறது பிரச்சனை இல்லை, காதலிக்கிறங்கிற பேரை தாண்டி ரூல்ஸை மீறுறது தான் பிரச்சனையா இருக்குன்னு பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட பார்வதியும் கம்ருதீனும் தாங்கள் பேசுறது பிக் பாஸுக்கு கேட்கக்கூடாதுன்னு மைக்கை சரியா அணியாம பேசிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த பிக் பாஸ் இவங்க 2 பேரையும் வார்ன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் இவங்க 2 பேரும் மைக்கை கலட்டி வச்சுட்டு ரகசியமாக பேசின ப்ரொமோ தான் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. திட்டும்போது மட்டும் பாவமாக மூஞ்ச வச்சுக்கக்கூடிய பார்வதி அதுக்கப்புறம் வழக்கம் போல தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நைட் கூட பார்வதியும் கம்ருதீனும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்வதி கிட்ட கம்ருதீன் நீ வெளியே போனதுக்கப்புறம் என்கிட்ட பேசுவியான்னு கேட்க, அதுக்கு பார்வதி மைக்கை கலட்டி கீழே வச்சுட்டு நீயும் மைக்கை ஆஃப் பண்ணுன்னு கம்ருதீனை பார்த்து சைகை காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் பேச உடனே பிக் பாஸ் பார்வதி உங்களோட மைக்கை சரியாக மாட்டுங்கன்னு வார்னிங் கொடுக்க அதுக்கு சிரிச்சுட்டே சமாளிச்சிருக்காங்க பார்வதி.